ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். போன வீடியோவில் andhra tada falls, Ubbalamadugu falls அப்படின்ற ஒரு ஃபால்ஸுக்கு போயிருந்தோம். அதோட பார்ட் டூ வந்து அடுத்த வீடியோவில் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது, பாருங்கள். நாங்கள் வண்டியில் பெட்ரோல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு அவ்வளோதான், அதை பைபாஸ் பிடிச்சி நாங்கள் போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது போயிட்டு இருக்கும்போது எடுத்த வீடு தான் இது. நான் மார்னிங் வந்து நல்லா பனி பெய்யும்போது கொஞ்சம் ஜில்லுன்னு ரோடெலாம் கொஞ்சம் காலியாக இருந்தது. ஸோ நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் போன வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லாமல் விட்டுட்டேன். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நாங்கள் உங்கள் ஆந்திரா போய் சேர்கிறதுக்கு ஒன்றரை ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. போகிற வழியில் ஒரு இடத்துல நாங்கள் டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லி நாங்கள் இறங்கினோம். ஸோ அங்கே எடுத்த வீடு தான் இது. அங்கே தான் நிறைய குரங்குங்க. அதுக்குன்னு இந்த குரங்குங்கன்னா ரொம்ப மோசமான குரங்குங்களாம் சொல்ல முடியாது. சொல்லப்போனால் ரொம்பவே நல்ல குரங்குங்க. எந்த அளவுக்கு நல்ல குரங்குங்கன்னா, நம்ம தனியாக போனாலும் சரி, கேங்காக போனாலும் சரி, நம்மக்கிட்ட இருக்கிறத பிடிங்கின்னு தான் விடுங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல குரங்குங்க இதுங்களாம். நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த குரங்குங்களாம். அதை பாருங்கள் எப்படி இருக்குங்க எல்லா குரங்குங்களும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குரங்குக்கிட்ட போய் நீங்கள் செல்ஃபி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மட்டும் ஃபோட்டோ எடுக்க பார்க்காதீங்க. காதை கீதை கடிச்சு விட்ருங்க. இதை பார்க்கலாம் பாருங்கள், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்னென்னா, அங்கே ஹோட்டலில் சாப்பிட போகும்போது நீங்கள் மறக்காமல் கையில் கேஷாக கொண்டு போங்க. ஏன்னா ஜிபேலாம் அங்கே இருக்காது. ஸோ நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தா ஜிபே இல்லைன்ட்டாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சாப்பாடு பட்ஜெட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அங்கே நம்ம சென்னையை கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நாங்கள் தடாக்குள்ளே போயிட்டோம். போயிட்டு இருக்கும்போது அந்த ரோடு ஃபுல்லாகவே இது இப்படி தான் இருக்கும் செம்மனா. ஸோ அங்கே போயிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ தான். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு சொல்லியிருந்தது. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, நீங்கள் தடாக்குள்ள என்ட்ரி ஆனோன்னுமே அங்கே போலீஸ்லாம் இருப்பாங்க. அங்கே வந்து நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி பேமெண்ட் அப்படின்னா, இப்போ ஒரு வண்டியில் ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்னு வைங்களேன், அந்த வண்டிக்கும் நம்ம பேமெண்ட் பண்ணணும். அந்த வண்டியில் எத்தனை பேர் போகிறாங்களோ அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணணும். இப்படி எந்த மாதிரி கணக்கு அப்படின்னா, ஒரு பைக்கில் நாங்கள் ரெண்டு பேர் போனோம். அந்த பைக்குக்கு ஃபிஃப்டி ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் பைக்கில் ரெண்டு பேர் போனோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ். அப்படின்னா என்னாச்சு, பைக்குக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், பைக்கில் போன ரெண்டு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ். அப்படின்னா மொத்தமாக நூற்றம்பது ரூபா ஆச்சு. ஸோ அந்த மாதிரி கணக்கு தான். காருக்கு, டெம்போ, ஆட்டோக்கு இதுக்கெல்லாம் ஒரு ஒரு ரேட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, நான் குரங்குக்கு சா வாழைப்பழம்லாம் கொடுத்தோம். அப்போ எடுத்த வீடு தான் இது. அது மட்டும் இல்லாமல் இவன் என்னடா இவன் அந்த குரங்கு வீடியோலாம் பார்க்க விடாமல் ஏதோ பேசிக்கிட்டே இருக்கானே அப்படின்ற மாதிரி பார்க்காதீங்க. லாஸ்ட்டில் உங்களுக்கு எல்லா வீடியோவுமே கிளியர் கட்டாக நான் போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் எல்லாமே கிளியராக வரும். ஸோ அதை நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க போகும்போது எடுத்த வீடியோ தான். அது மாதிரி குரங்கு கிட்ட வந்து கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து தான் விடுவோம். பேக்லாம் வைக்கும் போது மொத்தமாக ஒன்றா சேர்த்து மொத்தமாக ஒன்றா கட்டி வைங்க. ஏன்னா தனியாக வச்சிங்கன்னா அதில் தூக்கிட்டு மரத்து மேலே ஏறி ஓடிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கிட்ட நம்ம வாங்கவே முடியாது. ஸோ அதெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அது மாதிரி தடாக்குள்ள நாங்கள் என்ட்ரி ஆனோன்னா பைக்கை பார்க்கிங் போட்டு உள்ளே போகும்போது எடுத்த வீடு தான் இது. நாங்கள் ஜாலியாக ஆடிட்டு பாடிட்டு பாட்டெலாம் கேட்டுட்டு மோட்டிவாக போய்கிட்டே இருந்தோம். ஜாலியாக இருந்தோம். அந்த மாதிரி நீங்கள் கேங்காக போனால் ஜாலியாக இருக்குது போகிறோம் பார்த்தீங்களா.
ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் ஜாலியாக இருந்தோம் நாங்களாம். அப்படியே தான் போனோம். ஃபஸ்ட் நான் அப்படியே இந்த ரோட்லேயே நீங்கள் அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன். லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சுல, அந்த ஸ்விம்மிங் பூல் தான் ஒரு இதை வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. இந்த ஸ்விம்மிங் பூல் தான் ஃபஸ்ட்டு வரும். இதுதான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். இதுக்கப்புறம் அதோ நான் நடந்து போகிறேன் பார்த்தீங்களா, எனக்கு முன்னாடி ஒரு ரோடு மாதிரி அந்த லாஸ்ட்டில் போதுங்களே, அதில் போனீங்கன்னா தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா இந்த வீடியோவில் மேலே ஒரு அருவி இருக்குது அங்கே போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பக்கம் போகிற ரூட் இதில் தான் வரும். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி சும்மா எப்படி இருக்குன்னு சும்மா ரீல்ஸ் மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்து எடுத்து நடந்து போகிறோம் பார்த்தீங்களா. இந்த இடத்துல நடக்கும்போது ஒரு செருப்பில் ஷூ போட்டுக்கோங்க, பயங்கர ஷார்ப்பாக இருக்கும் கல்லாம், கால்கையெல்லாம் கிழிச்சு விட்டுரும். எனக்குலாம் காலில் இருக்க சதெல்லாம் கிழிஞ்சு நிறைய ரத்தம் வந்துருச்சு. ஸோ நீங்களாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்னென்னா, உங்கள் டீமில் உங்கள் கேங்கில் யாராவது சுகர் பேஷண்ட்டு, முட்டிக்கு செத்தவன், ஏதாவது உடம்பு சரியாக ஏதாவது மாத்திரை போடுறவன், இந்த மாதிரிலாம் இருந்தானா ஏதாவது மரத்து ஓரமாக நீ உட்காந்துருப்பா, நாங்கள் போய் ரிட்டன் வரும்போது கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா நான்லாம் ஏன்டா போகணுன்ற மாதிரி ஆகிட்டேன். ஏன்னா நம்மளுக்கும் அதெல்லாம் செட் ஆகாது இந்த மலை ஏறதெல்லாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் டீமில் யாரா இருந்தாங்கன்னா உட்கார வச்சுட்டு போயிட்டு வரும்போது கூப்பிட்டுக்கோங்க. இது நம்ம கேங்கில் ஒரு பையன் தான், பாருங்க எப்படி டைவ் அடிப்பான்னு. இந்த மாதிரி தான் செம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க, அப்படின்னு போகும்போது என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்ப்போம். இப்படி தான் நான் போயிட்டு இருந்தோம். அது சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மேலே போயிட்டு இருந்தோம்னு சொல்லி மேலே போகும்போது எடுத்தது தான் இது. ஸோ இப்படி தான் இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் காடு. இது பாருங்க பார்த்தியா, இப்போ பாறை கல் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்படியே கஷ்டப்பட்டு எதையோ தட்டு தடு மாதிரி நடந்து போனோம். அப்படி தான் நாங்கள் போய் சேர்ந்தோம். எப்படியோ நீங்கள் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு அருவி வரும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே இருக்க கிளியராக தண்ணியெல்லாம் சூப்பராக இருக்கும். பட் நாங்கள் போகும்போது ரெண்டு அருவி வரும். அதில் ரெண்டு, இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்விம்மிங் பூல் போனோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஒரு அருவி வரும். அந்த அருவி தான் ஈஸியானது. அதுக்கப்புறம் இருக்கிறது லாஸ்ட் அருவி. ஸோ அதுதான் இதை பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த அருவி. பட் இந்த அருவி தான் அங்கே போக வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இருக்கிறது இதான் ரொம்ப கஷ்டம், இந்த இடத்துக்கு போய் சேர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. என் கேங்கில் ஒரு பையன் இருந்தான். அவன் என்ன பண்ணான்னா, ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்தார் அங்கே போகிற வழியில். அவர்கிட்ட இந்த ரெண்டாவது அருவிக்கு வழி கேட்குறேன்னு சொல்லிட்டு மூணாவது அருவிக்கு வழி கேட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த அருவிக்கே போயிட்டோம். போகும்போது தான் எனக்கே தெரிஞ்சது ஏன்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் தான் போய் பார்த்தா இந்த டெட் எண்டு பார்த்தா இதான் லாஸ்ட் அருவி. பார்த்தா இங்கே வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் இதுக்கு தான் வர வேணாம்னு நினச்சோம். பார்த்தா இதுக்கே நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி ஏறி வரணும். உங்களை கூட ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கணும். ஒன்றா ஒருத்தவங்க தூக்கி விடணும், இறக்கி விடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் போய் சேர முடியும் இந்த இடத்துக்கு. பட் ஆனால் சூப்பராக இருக்கும். பட் ரொம்ப கஷ்டம். நான்லாம் பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு ஜம்ப் பண்ணும்போதெல்லாம் ரெண்டு மூணு வாட்டி விழுந்துட்டேன் பொத்து பொத்துன்னு. ஸோ அதெல்லாம் பார்த்து போங்க, பயங்கரமாக அடிபடும். ஒரு நாங்கள் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் கீழே தான் இருந்தோம் அந்த ஃபஸ்ட்டு ஸ்விம்மிங் பூலில். அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு மேலே போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மேலே நடந்து போனோம். பட் அப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு மணி தான். பட் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த இடத்துக்கிட்ட வந்ததுக்கப்புறமே எப்படி இருக்கும்னா டோட்டலாக ஒரு ஆறு ஏழு மணி ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருட்டு இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நமக்கே ஒன்றும் புரியாது, ஏன்னா எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா பாறையிலலாம் அங்கங்கே எழுதியிருப்பாங்க டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு one to three o'clock வரைக்கும் தான் இங்கே இருக்கணும்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணிக்கே பயங்கரமாக ஆறு ஏழு மணி மாதிரி இருட்டிச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இருட்டிடும். அது ஏன்னா இதுக்குள்ளே வந்தப்போ இது பயங்கர அடர்ந்த காடாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக இருட்டிடும். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்த்து இருந்துக்கோங்க. நாங்கள் இங்கே போனதுக்கப்புறம் எடுத்த அந்த இதுதான் இதுதான் அந்த லாஸ்ட்டாக இருக்குது அந்த அருவி. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதோ அந்த லாஸ்ட்டாக ஒரு அருவி வருது பார்த்தீங்களா, அங்கே தான் போய் எல்லாம் குளிப்பாங்க. நாங்கள் போகல, ஏன்னா எங்களுக்கு செம்ம டயர்டாயிடுச்சு. நான் ஓரமாக உட்காந்து ஜஸ்ட் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதில் எடுத்த வீடியோ தான் இதெல்லாம் போட்டு விட்றேன் உங்களுக்கு பாருங்கள்.
அப்புறம் இங்கேயே நாங்கள் ரொம்ப நேரம் இருந்தோம். நான் அப்போ என்ன நினச்சேன், ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு போல் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் திருப்பி ரிட்டன் ஆகும்போது கொஞ்ச தூரம் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா பயங்கரமான வெயில். அப்போ தான் என்னடா டைம் பார்த்தா ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி தான் அப்போ தான் இருக்குது. ஆறு ஏழு மணி நினச்சிட்டு இருந்தேன். பார்த்துக்கோங்க அந்த அளவுக்கு இருட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அங்கே டேஞ்சர்னு போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளம்லாம் வரும்னு நினைக்கிறேன். மேலேருந்து அருவியிலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா அங்கங்கே மரம்லாம் உடஞ்சி கீழே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே ரிட்டன் வர பாருங்கள். ஆனால் வரும்போது ரொம்ப கஷ்டம். குரங்குங்க வந்து எங்கே பார்த்தாலுமே இருக்குங்க. நீங்கள் இந்த லாஸ்ட்டு அருவி இந்த அருவி வந்தாலும் எங்கேயுமே குரங்குங்க இருக்குங்க. குரங்குங்களாம் அழகாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்துருங்க. ஆனால் ரொம்ப நம்ம தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும். நான் வரும்போது நிறைய பேர் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்தாங்க. நான்லாம் பொத்துன்னு கீழே விழுந்தேன். சப்போஸ் உங்களுக்கு எங்கன்னா அடியெல்லாம் பட்டுச்சுன்னா உங்க கூட வந்தால் தூக்கிட்டு போ, கூட வரவங்க தான் தூக்கிட்டு போகணுமே, ரொம்ப கஷ்டம். பாறைங்களாம் பெருசு பெருசாக இருக்கணும் இருக்கும் இங்கே. ஸோ உங்க கூட ஒரு friends தான் கையை பிடிச்சி மேலே தூக்கி விடணும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்தேன். ஸோ நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்கள் கேங்கில் பேஷண்ட்லாம் யாராக இருந்தாங்கன்னா அங்கே ஸ்டார்டிங்லேயே நீ ஓரமாக உட்காந்துருப்பா, நாங்கள் ரிட்டன் வரும்போது கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு உட்கார வச்சுட்டு வந்துருங்க. நாங்கள் அப்படி தான் வந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ போய் வந்தாச்சு. ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த இடம், பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கர நேச்சராக இருக்கும். தண்ணிலாம் அவ்வளோ கிளியராக இருக்கும். மீன்லாம் நிறையா இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் பயங்கரமாக அடர்ந்த காடு, எங்கே பார்த்தாலும் தண்ணி ஓடிட்டே இருக்கும், பாறைங்க தான் இருக்கும். ஆனால் குரங்குங்க மட்டும் தான் எக்கச்சக்கமாக இருக்கும். குரங்குகள் தவிர வேறு விலங்குகளே நீங்கள் பார்க்க முடியாது. அது மாதிரி தண்ணி எங்கே பார்த்தாலும் இருக்கும். பார்த்தீங்களா, இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அருவி எப்படி வருது, தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்குது, நீங்களே பாருங்கள். ஸோ ஆல்ரெடி இந்த இடத்துக்கு யாருன்னா போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் இந்த இதை தெரியுது பார்த்தீங்கன்னா டெட் எண்டு, அங்கே அருவி மாதிரி வருது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. பெரிய மலை அது. ஸோ அதுக்கு பின்னாடி எங்கே என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு அதை பற்றி எதனா தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதான் டெட் எண்டு நான் பார்த்த வரையும். இதுக்கு பின்னாடி இந்த மலைக்கு பின்னாடி பேக் சைடு எதனா இருக்குதா அப்படின்றது நமக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு யாருனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக. ஆனால் பார்க்க தான் கிளியராக தெரியும், ஆழம் இல்லாத மாதிரி தெரியும். குதிச்சிங்கன்னா ரொம்ப ஆழமாக தான் இருக்கும். அதுக்குன்னு நம்ம முழுகிற அளவுக்கு ஆழம் இருக்காது, ஓரளவுக்கான ஆழம் இருக்கும். பட் நான் வந்து ஆல்ரெடி அங்கே ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு வந்தனால இங்கே உள்ளே இறங்கலைனா ஜஸ்ட் பாறையில் உட்காந்து வீடியோ மட்டும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் நம்ம கூட வந்தவங்க எல்லாம் அந்த அருவியை பார்த்தீங்க பார்த்தீங்களா, அங்கே போய் எல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்தாங்க. ஜஸ்ட் நான் இங்கே பாறையில் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தது பார்த்தீங்களா, எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு லாஸ்ட்டுக்கு வரணும். ஒரு வழி ஆகிடும் வர வழி வரும்போது வழுக்கும் பாறைலாம் பயங்கரமாக வழுக்கி வழுக்கி விழணும். ஸோ அதனால் ஷூ இல்லைன்னா வெறுங்காலில் நல்லா க்ரிப்பாக நீங்கள் நடந்து வரணும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லேடிஸ் யாரும் இருக்கவே மாட்டாங்க, ஜென்ட்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் பாறைங்களா பெருசு பெருசாக இருக்கும், ஏறி வரது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் லேடிஸ்லாம் இருக்க மாட்டாங்க, ஜென்ட்ஸ் மட்டும் தான் அதிகமாக இருப்பாங்க. இதோ நீங்கள் வீடியோ பார்த்தாலே தெரியும், ஜென்ட்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. நான் பாறைங்களா அவ்வளோ பெருசாக இருக்கும், ஏறி வரது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஆனால் இதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன அருவி இருக்கும், அங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் லேடிஸ்லாம் இருப்பாங்க. ஆக்சுவலி நாங்கள் அந்த அருவிக்கு தான் போகலான்றது பிளான் பண்ணோமே. இங்கே இந்த இப்போ பார்த்தோம் பற்றி அருவி, அதுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஒரு தாத்தா கிட்ட எங்கள் கூட்டத்தில் இருக்க வழி கேட்குறேன்னு சொல்லிட்டு எதுக்கு நாங்கள் போகக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த அருவிக்கு வழியை கேட்டு அங்கே கூப்பிட்டு போயிட்டான். அது யாருன்னு தெரியுமா, இதோ காட்டுறேன் பாருங்க, இதை வரான் பார்த்தீங்களா, பின்னாடி சட்டப்படாமல் ஒருத்தன், அவன் பார்த்து விட்ட வேலை தான் இது. அவன் தான் கூப்பிட்டு போயிட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம். சரி திருப்பி ரிட்டன் அங்கேருந்து வரும்போது எடுத்த வீடியோ தான். சரி போகும்போது இன்னொரு குழியில் போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரா கைப்புள்ள அப்படின்னு சொல்லி குதிச்ச வீடியோ தான் இது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங்கில் ஸ்விம்மிங் பூல் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே எடுத்த வீடியோ தான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே குளிச்சு முடிச்சுட்டு அவ்வளோதான், நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பும்போது சன்செட்லாம் பயங்கரமாக இருந்தது. அது காட்டுறேன் பாருங்கள், சன்செட், ஈவினிங் சன்செட் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் வீடியோலாம் லாஸ்ட்டாக கிளியராக போடுறேன்னு சொல்லியிருந்தால இப்போ போடுறேன் பாருங்கள்.
பாக்கும் காதில இருக்குது.
ஏன் ஓடுறீங்க?
ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல் பண்ணு.
ஸ்மைல்.
ஆமா, குட்டி போல. உங்களை குத்துறியே, உங்களை பழம்பு தண்ணி அடிக்கிறல.
இந்த மாதிரி vlog போறியா? சொல்லு friends, நாங்க இப்ப tada வந்திருக்கோம் friends.
tada வந்திருக்கோம்.
கட்டப்பை பாருங்க friends. கட்டப்பை
கட்டப்பை
கட்டப்பை இல்ல சாப்பாடு.
சோ.
அது மாதிரி ஏறினாங்க டேய்.
எப்படி அது மாதிரி ஏறுறாங்க?
செடியா செடியா அவனால பரவாயில்ல ஆடு. என்னடா பேட்டரி தாங்க டேய்.